அனைவருக்கும் வணக்கம். மதத்தை மட்டும் உயர்த்தாமல் நெல்லை மண்ணையும் உயர்த்திய மாமனிதர் ரேனியஸ் ஐயரை பற்றி பேச வந்துள்ளேன். ஐயாவின் இயற்பெயர் சார்லஸ் தியாப்ளஸ் ஈவால்ட் ரேனியஸ் ஐயர் என்பதாகும். நவம்பர் 5ஆம் தேதி 1790ஆம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள கிராண்டன்ஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். ரேனியஸ்க்கு 6 வயதாக இருக்கும்போது தந்தை நிக்கோலஸ் ரேனியஸ் இறந்து போனார். தாயார் பெயர் கேத்ரின் டாரதி. ரேனியஸோடு பிறந்தவர்கள் 2 சகோதரிகள், 2 சகோதரர்கள். ரேனியஸ் 14 வயது வரை மரியன் வேட்டர் நகரத்தில் உள்ள கத்தீட்ரல் என்னும் பள்ளியில் கல்வி கற்றார். பின்பு 3 ஆண்டுகள் அவரது மாமாவிடம் எழுத்தாளராக பணியாற்றினார். பின்பு அவரது பெரியப்பாவின் நிலப்புலன்களை கவனித்துக் கொள்ளும் பணிகளை செய்து வந்தார். அங்கே இருக்கும்பொழுது கிறிஸ்தவ சமயத்தில் ஆர்வம் கொண்டு பெர்லின் சென்றார். அங்கே 15 மாதங்கள் இறையியல் கல்வி பயின்று 1812ஆம் ஆண்டில் குரு பட்டம் பெற்றார். சீர்திருத்த சிற்றசபையில் சேர்ந்த இவர் 1814ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி சர்ச் மிஷின் சங்கம் சார்பில் இந்தியாவுக்கு ஊழியராய் வந்தார். இந்தியாவுக்கு வந்த இவர் தரங்கம்பாடியில் சிறிது காலம் தங்கி தமிழ் பயின்றார். பின்பு சென்னைக்கு சென்றார். அனிவேன் சமரான் என்னும் டச்சு நாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அங்கே தமிழ், தெலுங்கு பல மொழிகளை கற்றார். பின்பு சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு மாற்றம் செய்யப்பட்டார். திருநெல்வேலியில் 18 ஆண்டுகள் பணியாற்றினார். திருநெல்வேலி மாவட்டத்தில் கிறிஸ்தவ சமய ஊழியத்தில் ஆற்றிய தொண்டு அளவிடற்கரியது. இதனால் இவரை திருநெல்வேலி அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்டார். திருநெல்வேலி மாவட்டத்தில் 371 கிறிஸ்தவ சபைகளை நிறுவினார். திருநெல்வேலியில் உள்ள பாளையங்கோட்டை முருகன்குறிச்சி கத்தீட்ரல் ஆலயம் இருக்கும் இடத்தில் ஒரு சிறு ஆலயத்தை கட்டினார். பொதுமக்கள் வழிபாட்டிற்காக. அது இன்று தூய திரித்துவ ஊசி கோபுரம் என்று சிறப்புள்ளது. அதன் அருகே பெண்களுக்கென்று சிறு பள்ளிக்கூடத்தை நிறுவினார். அது இன்று மேரி சர்ஜன் மேல்நிலைப் பள்ளியாக உயர்ந்துள்ளது. அதன் அருகே ஒரு ஆசிரியர் கற்பதற்கும் ஒரு போதனா பள்ளியை நிறுவினார். அது இன்று பிஷப் ஜார்ஜன் போதனா பள்ளியாக உயர்ந்துள்ளது. அது மட்டுமா, உயர்ந்த கருத்துக்களை தெளிந்த நடையில் உணர்த்தும் திறன் ரேனியஸ் ஐயரிடம் அமைந்துள்ளது. அவர் தம் நூலில் இனிமை அழகுண்டு இனிமை உண்டு, நீர் தரைக்கும் நீர்மை உண்டு, வகுத்தும் தொகுத்தும் உரைக்கும் மனப்புண்டு என புகழ்ந்துள்ளார் சேதுப்பிள்ளை அவர்கள். பல சாதனைகளுக்கும் புகழுக்கும் சொந்தக்காரரான ரேனியஸ் அவர்கள் 1838ஆம் ஆண்டில் ஜூன் 5ஆம் தேதி இறைவனிடம் சேர்ந்தார். இன்னும் மாமனிதர் மரணத்தால் மட்டும் மறைவதில்லை என்ற வாக்கின் போன்று நெல்லை மக்களின் இருதயத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.